Zhagaram voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு பச்சை தமிழகம் கட்சியின் மாநில துணைத் தலைவர் அருள் அவர்களை சந்தித்து armstrong படுகொலையில் அந்த இறுதி சடங்கு வரை எங்கள் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் என்னெல்லாம் நடந்தது குறித்து பேச போகிறோம். சரவணன், அதாவது armstrong படுகொலைக்கு பிறகு அவர் வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு அவர் உடல் வந்ததுக்கு பிறகு இறுதி சடங்கு வரை நீங்கள் வந்து கூடவே இருந்தீங்க.
வணக்கம்.
கூட அந்த இடத்துலயே வந்து ரஞ்சித், திருமுருகன் காந்தி, இது மாதிரி எல்லாரு கூடயும் வந்து நீங்கள் இருந்தீங்க. நீண்ட காலமாக இந்த சமூக செயல்பாடுகளில் ஈடுபட்டு வரீங்க. இந்த சம்பவம் வந்து எப்படி வந்து அந்த அரசோ இல்லை வந்து அரசு அதிகாரிகளோ எப்படி அணுகுனாங்க? அந்த மருத்துவமனையிலேருந்து இறுதி சடங்கு வரை என்னெல்லாம் நடந்துச்சு?
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணன் armstrong அவருடைய படுகொலைங்கிறது திட்டமிட்ட அரசியல் படுகொலை. எதை வச்சு அரசியல் படுகொலைன்னு நான் சொல்கிறேன்னா, வடசென்னை முழுவதும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக, அதாவது முதல் தலைமுறையினரே சட்டமன்றத்தில், அதாவது வந்து நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞராக நுழையாத அந்த மாணவியர்களை தன்னுடைய கல்வியினுடைய நிதி உதவியின் மூலம் சட்டம் படிக்க வச்சு ஒரு தவறான பாதையில் செல்லக்கூடிய அனைத்து இளைஞர்களையும் நல்வழிப்படுத்திய ஒரு அருமையான தோழராக தான் வந்து அவரை நான் வந்து பார்க்குறேன். எதை வச்சு நான் வந்து சொல்கிறேன்னா, நானே கண்கூடா நிறைய உதவிகளை வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். அவருடைய வீட்டில் நிறைய இளைஞர்கள், குறிப்பாக வந்து வட மாவட்டத்திலேருந்தும் தென் மாவட்டத்திலேருந்தும் வந்து வரக்கூடிய இளைஞர்கள் அங்கேயே தங்கி அவர்களுக்கு வந்து அம்பேத்கர் சட்டக்கல்லூரியாக இருக்கட்டும், மற்ற கல்லூரிகளில் வந்து சேர்க்க வச்சு படிக்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கான ஃபீஸை கட்டி இப்படி நிறைய உதவிகளை வந்து கண்கூடாக வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். இது வந்து முதல் கட்ட விசாரணை தான் இப்போ தொடங்குது. அதுக்கு முன்னால் இப்போ முன்னாளுடைய கமிஷனர் அவர் எதை வச்சு இதை அரசியல் படுகொலை இல்லைன்னு சொன்னாருங்கிறது எனக்கு
இல்லை, அதுதான் அவங்க திரும்ப திரும்ப சொன்னது என்னென்னா, ஆற்காடு சுரேஷ் அவர்களுக்கும் armstrong அவர்களுக்கும் பகை இருந்துச்சு. அந்த ஆற்காடு சுரேஷ் வந்து கொலை பண்ணனால தான் அவங்க வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னு தானே.
இதை எதை வச்சு அவர் முடிவு பண்றாரு?
இல்லை, அவங்க வாக்குமூலம் கொடுத்தாங்க.
யார் வாக்குமூலம் கொடுத்தா?
அந்த 8 பேர் இருக்காங்களே, 8 பேர்ல வந்து ஆற்காடு சுரேஷோட தம்பி,
8 பேர் வந்து armstrong கொலை வழக்குல உண்மையான குற்றவாளிகளா?
அப்படிதான் காவல்துறை சொல்லுது.
காவல்துறை சொன்னா அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமா?
முதல்வர் வரைக்கும் அப்படிதான் பதிவு போடுறாரு, கைது பண்ணிட்டோம் அப்படின்னு.
இல்ல, ஒரு காவல்துறை வந்து எது வேணாலும் எப்படி வேணாலும் வந்து சொல்லலாம். உண்மை தன்மை என்னங்கிறது விசாரணையினுடைய முழு விவரம் வந்த பின்னாலதான் சொல்ல முடியும். எடுத்த உடனே அந்த அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் வெறும் வந்து 6 பேர் தான் அவர் வெட்டினாங்களா? அங்கே வந்தவர்கள் மொத்த தெருவையும் வாட்ச் பண்ணவங்க ஒரு கும்பல், அதாவது வந்து பெரிய டீம் வந்தது.
பெரிய
அந்த ஒரு டீம் வந்து சின்ன அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் ஓடக்கூடியவர்கள் சின்ன பசங்க. அவங்க வந்து மக்கள் யாராவது வந்தாங்கன்னா வெட்டு கொலை செய்யும் பொழுது அவங்கள மிரட்டுறதுக்கும் ப்ளஸ் வந்து அவங்கள தடுக்கிறதுக்கும் இருந்தக்கூடிய ஒரு கும்பல். அவரை உண்மையிலே வெட்டி படுகொலை செய்தது இதுல எக்ஸ்பர்ட்டான அனுபவம் உள்ளவர்கள், ஒரு பெரிய குரூப் ஆஃப் பீப்புள், அந்த கேங்ஸ்டர்ஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அதில் வந்து கண்டிப்பாக அவங்கெல்லாம் வந்து ஒரு 10 கொலை 15 கொலை வந்து பண்ணின அனுபவசாலிகள் தான். உங்களுக்கு நுணுக்கமாக அவருடைய படுகொலை நடந்திருக்குது. எடுத்த உடனே வந்து முதல்ல வந்து கழுத்தில் வெட்டுறது, அதுக்கப்புறம் வந்து கால் வந்து ஓடாமல் இருக்கிறதுக்கு கால் கீழே வந்து வெட்டுறது, அதுக்கப்புறம் கையில் வந்து தடுக்கிற போது வெட்டுறது. அப்போ நுணுக்கமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கு. அப்போ படுகொலை செய்யும் பொழுது முதல்ல எத்தனை பேர் வந்தாங்கங்கிற விஷயத்தை காவல்துறையால வந்து கண்டுபிடிக்க முடியல, சொல்லல.
இது வரைக்கும் சொல்லலைங்கிறீங்க.
வெறும் 6 பேர் வந்தாங்கிறது முதல் கட்டையில 11 பேரை வந்து சந்தேகத்தின் அடிப்படையில கைது பண்ணியிருக்கிறாங்க, அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையிலே காவல்துறை என்ன செஞ்சிருக்கணும், எத்தனை பேர் இவருடைய படுகொலையில சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற முழு விவரத்தை சேகரிக்கணும். அதுக்கப்புறம் மெயினா அவரை வெட்டி படுகொலை செய்தவர்கள் யாரு, அந்த இளைஞர்கள் சுகி சோமோட்டோல அந்த உடை பொடுத்திட்டு வந்த இளைஞர்கள் யாரு, அவங்களுக்கும் வெட்டிற்கு காரணமான படுகொலையில் ஈடுபட்டவர்களுக்கும் என்ன தொடர்பு, நோட்டமிட்டவர்கள் யாரு, அதுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தவர்கள் யாரு, இப்படி எல்லா நபர்களையும் எடுத்திருக்கணும். எடுத்துட்டு எல்லாரையும் காவல் விசாரணைக்கு உட்படுத்திருக்கணும். உட்படுத்தி ஒவ்வொருத்தரையும் வந்து நீங்க கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சிருக்கணும். அப்பதான் கடைசி கட்டம் தான் முழு விவரமும் தெரியும். முதல்ல எடுத்தோன்னே இது அரசியல் படுகொலை இல்லை அப்படின்னு முடிவுக்கு எதன் அடிப்படையில வர முடியுதுன்னு நான் கேட்கிறேன். பல கட்ட விசாரணை இருக்கு. இப்ப எடுத்தோடனே நீங்க வந்து
அரசியல் படுகொலையா இருந்துச்சுன்னா இது வந்து திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு பெரிய கெட்ட பேரா இருக்கு.
இது கெட்ட பேர் ஆயிடுச்சுங்க, திமுக ஆட்சிக்கு கெட்ட பேர் ஆயிருச்சு. அது என்ன ஆயிரங்கிற பேச்சுக்கே வேலை இல்லை.
அந்த பயத்துல
இது ஆயிருச்சு, இது ஆயிருச்சு. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, armstrong அண்ணன் அவர்கள் வட சென்னையில ஒரு அசைக்க முடியாத இளைஞர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்து நின்றிருக்கிறார். இன்றைக்கு மட்டுமல்ல, அவர் படுகொலை செய்வதற்கு முன்னால் பல ஆண்டுகளாக அதாவது வந்து அறிவார்ந்த அரசியலை டாக்டர் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர்களுடைய முழு கொள்கைகளை, இந்திய அரசியமைப்பு சட்டங்களை உள்வாங்கிய, பெரியாரிய கொள்கைகளை உள்வாங்கிய சமத்துவத்தை நோக்கி இளைஞர்களையும் மாணவர்களையும் தன்னுடைய கருத்துக்கள் மூலம் நல்வழிப்படுத்திய ஒரு நல்ல அரசியல் ஆளுமையாக தான் அவரை நான் வந்து பார்க்கிறேன். நான் அவரோடு பயணித்த காலகட்டங்கள் முதல் இப்போது வரைக்கும் அந்த இதில் தான் நான் வந்து அவரை வந்து பார்க்கிறேன். அவர் குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கான தலைவர் மட்டும் நம்ம சுருக்கிட முடியாது. பெரம்பூர் பகுதி முழுசும் பல்வேறு சமூக தரப்பட்ட மக்கள் வந்து வாழ்கிறார்கள். இஸ்லாமிய சகோதரர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள், இப்படி பல மக்கள் வர்றாங்க. இன்னைக்கு அவர் ஒரு சமத்துவத்திற்கான தலைவர் அப்படின்னு நான் எதை வச்சு சொல்றேன்னா, அவருடைய ஊர்வலம் 4:30 மணிக்கு அந்த பந்தர்கார்டன் அந்த பள்ளியிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட ஊர்வலம் சரியாக 12 மணிக்கு தான், 12 மணிக்கு தான் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து போய் சேர்ந்துச்சு. இந்தியாவில் இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் முக்கிய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், திராவிட தலைவர்கள், அது நீங்கள் கலைஞராக இருக்கட்டும் அல்லது விஜயகாந்தா இருக்கட்டும் இல்லை யாராக இருக்கட்டும், இவ்வளவு பெரிய நேரத்தை கடந்து கொண்ட போய் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இறுதி சடங்கு, இறுதி ஊர்வலம் எங்கேயாவது நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நீங்கள் உட்படுத்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சில குற்றச்சாட்டுகளை சொல்லி, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னா, வட இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர்ல ஏதாவது ஒரு இஸ்லாமிய சகோதரன் வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டானா உடனடியாக தீவிரவாதி என்ற முத்திரையை குத்துவது. இது தமிழ்நாட்டில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவர் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டால் அவர்களை உடனடியாக ரவுடி பட்டியலில் சேர்ப்பது, அவர் கட்ட பஞ்சாயத்து செய்கிறவர் என்று முத்திரை குத்துவது. இது இந்த பொது புத்தியை
இல்லை, இந்த முத்திரை குத்துனது, இந்த ரவுடி பட்டியலில் கட்ட பஞ்சாயத்து பண்றாரு அப்படிலாம் சொன்னது வேற யாருமே கிடையாது. திராவிட சித்தாந்தத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், தலித் சித்தாந்தத்தை அதை கூடவே கூட உள்ள அதே முற்போக்காளர்கள்லாம் பெரும்பான்மையாக வந்து விமர்சிச்சது. அதாவது armstrong அவர்களை வந்து விமர்சித்ததை வந்து armstrong அவர்கள் கூடவே பயணித்த இந்த முற்போக்காளர்கள்.
இவர்களெல்லாம் வந்து சரியா வந்து காவல்துறையினுடைய ரெக்கார்டுகளை சரியாக உள்வாங்காம அது பற்றிய விவரங்களை தெளிவா புரிந்து கொள்ளாமல் பொத்தாம் பொதுவில் ஒரு முத்திரையை குத்தி அப்படியே அந்த விஷயத்தை வந்து அமுக்கிறதுக்கான வேலையை செய்யறது. நீங்க முன்னாள் கமிஷனர் வந்து ரத்தோர் அவர்கள் மிக தெளிவாக அவர் மீது 7 வழக்குகள் இருந்தது. அந்த 7 வழக்குகளிலும் அவர் வந்து நீதிமன்றத்தால் நிரபராதி என்று விடுவிக்கப்பட்டு எந்த வழக்குகளும் அவர் மேல் இல்லை என்று தெளிவாக பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். ஒரு கமிஷனர், சிட்டியினுடைய முன்னாள் கமிஷனரே தெளிவா சொன்ன பின்னால எதற்கு இவர்கள் வந்து இந்த முத்திரையை குத்தி அவரை வந்து விஷயத்தை செய்யணும்? என்னன்னா, தமிழ்நாடு மக்கள் மத்தியில் முழுவதும் ஒரு அதாவது வந்து ஒரு அலை, அவர் மீது ஒரு பாச அலை இந்த 3 நாட்களாக தன்னில் அடங்காத, யாருன்னே தெரியாத நிறைய பேருக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங்கிறவர் யாருங்கிறது என்னை போன்றவர்களுக்கு தெரியலாம், நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அவர் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கிறங்கிற விஷயம் பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். முக்கால்வாசி பேர் பகுஜன் கட்சியினுடைய தொண்டர்கள், மற்ற அவரோடு இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த மற்ற கட்சியினுடைய தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா தெரியும். விஜய்க்கு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி என்ன தெரியும்? எதுக்கு அவர் அறிக்கை கொடுக்கணும்? ராகுல் காந்திக்கு பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவரை பத்தி என்ன தெரியும்? மாயாவதி பத்தி தெரியும். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் armstrong பத்தி என்ன தெரியும்? ஏன் கொடுக்கணும்? கமலஹாசனுக்கு என்ன தெரியும்? ஏன் கொடுக்கணும்? அப்ப ஒரு திட்டமிட்டப்பட்ட படுகொலை வீட்டின் முன்னாலே ஒரு பகல், அதாவது வந்து ஒரு முக்கியமான ரோட்ல இடத்துல நடந்திருக்கும் போது அது யாரா இருந்தாலும் கண்டிக்கத்தான் செய்வாங்க. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அப்ப சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்பதை குற்றம் சொல்லிதான் செய்வாங்க.
குற்றம் சொல்லும் பொழுது இவர்கள் உடனடியாக அவர் பஞ்சாயத்து செய்தார், அது செய்தார், கமிஷனரே சொல்லிட்டார், ரெக்கார்டு சொல்லிட்டாரு. அப்படின்னா நீங்க கமிஷனர் அவரை வந்து ரவுடி பட்டியல் எல்லாம் சேர்த்திருக்கணும், லிஸ்ட்ல எல்லாம் வச்சிருக்கணும், அதுக்கான ஆதாரங்களை.
இல்லை, இது வேற யாரும் சொல்லல, உங்களோட நட்பு சக்திகளான திமுக உடன்பிறப்புகள்.
அவர்களுக்கு என்னன்னா திமுக அரசை குறை சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பேட்டியில 3 நாள் பேட்டியில மக்களுடைய புகாரை பல்வேறு ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் எடுத்து போட்டதே வந்து பல பேர் விமர்சனம் பண்ணிட்டாங்க. அந்த விமர்சனத்தை சகித்து கொள்ள முடியாதவர்கள், இந்த திமுகவை வைத்து துதிபாடுகிறவர்கள், அதன் மூலமா பதவி அடைந்தவர்கள், அவர்கள் தங்களுடைய லாபத்தை சரி கட்டுவதற்கு அரசை விமர்சிக்கிறவர்களுக்கு இதாவது சொல்லி திசை மாற்றி விட்டு உருமாற்றம் பண்ற வேலையை வந்து செய்யறதுனால தான் இந்த விஷயத்தை அவங்க இப்படி கொண்டு போறாங்க. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடுடைய காவல்துறை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அந்த தொகுதி அவருடைய பகுதி முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதியில வருது. அங்கிருந்து போலீஸ் ஸ்டேஷன் 200 மீட்டரு. போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து உங்களுக்கு தெரியும், அவருக்கு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். அவருடைய மொத்த நடவடிக்கைகளும் உளவுத்துறை, மாநில உளவுத்துறையால மத்திய உளவுத்துறையில கண்காணிக்கப்படும். மாநில உளவுத்துறை ஏற்கனவே தகவல் சொல்லப்பட்டதா சொல்லப்படுது. அப்படி இருந்தும் அவருடைய பாதுகாப்பு விஷயத்தில் காவல்துறை மெத்தனம் காட்டியது ஏன்? அலட்சிய போக்கு ஏன்? அவருக்குரிய உரிய பாதுகாப்பை கொடுக்காதது ஏன்? இன்னைக்கு அர்ஜுன் சம்பத்துக்கு ஒரு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட உங்களால் அர்ஜுன் சம்பத் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரா, ஒரு கட்சியினுடைய தலைவரா, ஒரு இந்து மக்கள் கட்சின்னு வந்து வச்சிருக்கிறாரு. அது வந்து எத்தனை தொண்டர்கள் இருக்காங்க. இவர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், இவர் ஏற்கனவே கவுன்சிலராக இருந்தவர், இவர் ஒரு வழக்கறிஞர், இவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய முக்கியமான அறியப்பட்ட ஒரு தலைவர். இப்படி எல்லா விஷயங்களையும் வைத்திருக்கக்கூடிய இவருக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்து, அல்லது அவரை நீங்கள் வந்து உளவுத்துறையும் காவல்துறையும் அவர்கிட்ட சொல்லி அவரை வந்து ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்க, எங்களுடைய அனுமதி இல்லாமல் வெளியே போகாதீங்கன்னு சொல்லி சொல்லாமல் விட்டது ஏன்? இப்படி பல சந்தேகங்கள் இவருடைய படுகொலையிலே நிகழ்ந்திருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் வந்து கேள்விக்கு உட்படுத்துகிறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வந்து அங்கே இருந்தீங்க, இறுதி சடங்கு வரைக்கும் நீங்கள் போனீங்க. தலித் சமூகத்துக்கு வந்து பாதுகாப்பு தரக்கூடிய அதுக்கு நாங்கள் அரசாக இருக்க திமுக அரசு வந்து அங்கே உங்கள் என்னென்ன மாதிரிகள்லாம் உங்களுக்கு வந்து அதாவது பெரிய நிறைய கெடுபிடிகள்லாம் நடந்துச்சு. ஆனால் என்னென்ன மாதிரி பாசிபிலிட்டிஸ் அங்கே இருந்து நினச்சிருந்தா, திமுக நினச்சிருந்தா இதெல்லாம் பண்ணியிருக்கலாம்.
அதாவது என்னை பொறுத்த மட்டும் இந்த armstrong அவர்களுடைய படுகொலைக்கு பின்பு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வந்து வைக்கப்பட்ட இடத்துல இருந்து அவருடைய அடக்கம் செய்யப்பட்ட இடம் வரை காவல்துறையுடைய கெடுபிடிகள் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. குறிப்பாக வந்து ஜிஹெச் அரசு மருத்துவமனையில், ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அவருடைய உடலை வந்து எடுத்துட்டு போகிறதுல ரொம்ப முனைப்பு காட்டியது.
கடத்தணும்
அந்த இடத்துல வந்து சீக்கிரம் கொண்டு போகணும். ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாகிடுங்கிற விஷயத்தில் காவல்துறை அதிக போலீஸ் அங்கே குமிச்சு எப்படியாவது உடனடியாக அந்த ஜிஹெச்ல இருந்து அந்த இடத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து தொடக்கத்துல இருந்து இது பண்ணாங்க. இன்னொன்று வந்து போய் சந்திக்கிறதுல, பாடியை பார்க்கறதுல, அஞ்சலி செலுத்துறதுல முக்கிய தலைவர்கள் தவிர்த்து மற்ற அமைப்புகள் இயக்கங்களுக்கெல்லாம் வந்து நிறைய கெடுபிடிகள் இருந்தது. ஒவ்வொரு விஷயத்திலையும் போராடி சண்டை போட்டு தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டியிருந்தது. போராட்டம் நடத்துவது கூட போராட்டம் செய்தவர்களை வந்து 3 பிரிவாக கைது செய்து பல்வேறு மண்டபங்களில் அடைத்தாங்க. அப்புறம் திருப்பி வந்து ஈவினிங் வந்து எல்லாரையும் ரிலீஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து வழக்குகள், அதாவது அங்கே வந்து அவங்க வச்ச பிரேயர் அந்த குடும்பத்தின் சார்பும் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பும் வச்ச கோரிக்கை என்னன்னா, ஒரு மக்களால் அறியப்பட்ட ஒரு நல்ல தலைவர், தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறாங்க, இவர் கவுன்சிலராக இருந்தவர், பல்வேறு நலத்திட்ட பணிகளை மக்கள் பணிகளை நிறையா செஞ்சிருக்கிறாரு. கட்சியினுடைய அவங்களுடைய கட்சியினுடைய அலுவலகத்தில் பெரம்பூரில் சொந்த இடத்துல அடக்கம் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சாங்க.
சொந்த இடம்
அவருடைய உடலை வந்து நாங்கள் ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து அரசுக்கு வச்சாங்க. அது போக வந்து இன்னும் ஒரு சில 2 கோரிக்கைகள் வந்து அரசுகிட்ட வந்து வச்சாங்க. அந்த எந்த கோரிக்கைகளுமே அரசு வந்து ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அரசின் சார்பில் முதலமைச்சர் வந்து முகநூலில் வந்து ஒரு கண்டன பதிவு வந்து போட்டு விட்டுட்டு உடனடியாக நாங்கள் இரவோடு இரவாக 8 பேரையும் கைது செய்து விட்டோம்னு சொல்லி பதிவு போட்டார். உதயநிதி ஸ்டாலினும் கண்டித்து வந்து பதிவு போட்டார். அதாவது நம்ம கனிமொழி கருணாநிதியும் கண்டித்து பதிவு போட்டுட்டு நின்றுட்டாங்க. அவர்கள் நினைத்திருந்தால் இது வந்து ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு விடப்பட்ட ஒரு சவால். armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது இது ஒன்று வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு விடப்பட்ட சவால் ஒன்று. இன்னொன்று வந்து அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கை.
உயிருக்கு எச்சரிக்கை.
மக்களுக்காக போராடக்கூடிய போராளிகளுக்கு இது ஒரு எச்சரிக்கை. இது ஒன்றும் ஒரு குறுகிய வட்டத்தில் வந்து சுருக்கி விட முடியாது. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு மாநில தலைவருக்கு இந்த நிலைமை என்றால், நல்லா உங்களுக்கு தெரியும், ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நல்லா கராத்தே குங்கு இதெல்லாம் நல்லா தெரியும். ஆனால் ஒரு 2-3 பேரை சமாளிக்கக்கூடியவர், எப்போதும் ஆட்கள் அவர் கூட இருந்துட்டு இருக்கோம். ஆனால் அவரையே அசால்ட்டாக இப்படி வந்து வெட்டி படுகொலை செய்துட்டார் என்றால், எந்த பாதுகாப்பும் இல்லாமல் போய் வரக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், மற்ற ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்களுடைய நிலைமை என்ன என்பதுதான் இங்கே பெரிய கேள்விக்குறி. அரசு வந்து தீர்மானம் மாநகராட்சியில தீர்மானம் போட்டு அந்த இடத்த அரசு நினைத்திருந்தால் ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கலாம். திமுக நினைச்சிருந்தால் கொடுத்திருக்கலாம். திட்டமிடப்பட்டு இது கொடுக்கக்கூடாது என்று மழுங்கடிக்கப்பட்டது. அதுக்கு சில அரசு விதிமுறைகள் சொல்கிறார்கள், ஜிஓ சொல்கிறார்கள், அதெல்லாம் கிடையாது. இப்ப கருணாநிதிக்கு, மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு அதிமுக ஆட்சி பீரியட்ல மெரினா கடற்கரையே இடம் கேட்டார்கள், கொடுக்கவில்லை. என்ன செய்தார்கள்? சட்ட ரீதியாக போய் போராட்டம் நடத்தி சண்டை போட்டு அதுக்கு நாங்களும் சேர்ந்து குரல் கொடுத்தோம். ஒரு 3-4 முறை முதலமைச்சராக இருந்தவர்கள் கண்ணியமான முறையிலே அடக்கப்பட வேண்டும். அழுதாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்லாம் அப்பொழுது வந்து எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அழுதார், பரிதாபமாக இருந்தது. உங்களுக்கு எப்படி வழி இருக்கிறதோ அதே போல்தான் armstrong அவர்களை இழந்த அவருடைய கட்சி தொண்டர்களுக்கும் குடும்பத்துக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் ஒரு வழி இருக்குமா இல்லையா? அந்த வழியை நீங்க உணர்ந்திருக்கணுமா இல்லையா? உங்களுடைய தந்தையினுடைய இழப்பின் மூலமா நீங்க உணர்ந்திருப்பீங்கல்ல, அந்த இழப்பை வந்து ஏன் இவங்களும் இல்லை அதே மாதிரி உணர்ந்திருக்க மாட்டான்னு ஏன் நீங்க வந்து நினைக்கல? இது ரொம்ப வருத்தமான இது. இது வந்து ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டிலே சட்ட ஒழுங்கு இல்லை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள் பகிரங்கமாக தலித் தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்பதை பகிரங்கமாக குற்றச்சாட்டாக வைத்திருக்கிறார். தேசிய அளவில் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மானம் சங்கி சிரிக்குது. தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் அவர் வீட்டு முன்னாலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் சமூக விரோதி கும்பலாளுங்கிற விஷயம் இன்னைக்கு தீயா பரவி நாறிக்கிட்டு இருக்கு. சட்ட ஒழுங்குத்துறை ஸ்காட்லாந்து போலீஸுக்கு இணையாக மதிக்கப்பட்ட தமிழ்நாட்டுடைய காவல்துறையுடைய மானம் உலக அளவில் இன்னைக்கு நாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார் என்பதுதான் இங்கு வைக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் ஏன் ஒரு முக்கியமான தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என உத்தரவிட தயங்கினது ஏன்? தமிழ்நாடு காவல்துறை முழுசும் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை முறைப்படுத்த தவறியது ஏன்? இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. மாநகராட்சியில தீர்மானம் போட்டு அந்த இடத்த கொடுத்துருக்கலாம். விஜயகாந்த் இறப்பிற்கு அதே இடத்தில் அடக்கம் செய்வதற்கு அனுமதி கொடுத்த காவல்துறையால், அரசால் மூப்பனாருக்கு உங்களுக்கு தெரியும் மவுண்ட் ரோட்ல பின்னால வந்து இடம் கொடுத்திருக்க அனுமதிக்க முடியும் என்றால், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த சமத்துவமான மக்கள் தலைவருக்கு அந்த இடத்தில் கொடுப்பதற்கு உங்களுக்கு எது தயக்கம் காட்டுகிறது என்றால், அந்த இடத்தில் அனுமதிக்கப்பட்டால் வருடம் வருடமும் அஞ்சலி செலுத்த வரும்போது அது மிகப்பெரிய எழுச்சியாக மாறும், கிளர்ச்சியாக மாறும், புரட்சியாக வெடிக்கும். இந்த பயம்தான் அவர்களுக்கு அங்கே இடம் கொடுக்க மறுத்ததற்கான காரணம்.
திமுகவும் தலித் தலைவர்கள் வந்து பெரிய ஆளாயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
நிச்சயமா நினைக்கிறாங்க. நீங்க
இல்ல, ஆனா திமுக தானே தலித் மக்களுக்கு நாங்க தானே பாதுகாப்புன்னு சொல்றாங்க. எப்படி
நீங்க தலித் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னா, சமூக நீதி நீங்க பேசுறீங்கன்னா, திராவிட மாடல் பேசுறீங்கன்னா, இதுல செய்து காட்டியிருக்கணும். அந்த தலைவரை பாதுகாத்திருக்கணும், அந்த தலைவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கணும், அந்த தலைவரை கொலை செய்ய விடாமல் தடுத்திருக்கணும். அந்த தலைவர் கொலை செய்யப்பட்ட பின்பு அந்த மக்கள் விரும்புகிற, அந்த கட்சி தொண்டர்கள் விரும்புகிற, அந்த குடும்பம் விரும்புகின்ற அதே பெரம்பூர் இடத்திலே அங்கே அவருடைய பாடியை புதைப்பதற்கு அனுமதித்திருக்கணும். இதுதான் தலித்து தலைவர்களை அவர்கள் நடத்தக்கூடிய சமூக நீதிக்கான ஒரு அறிகுறி. இங்கிருந்து 25 கிலோமீட்டர்ல கொண்டு போய் அவங்களுடைய சொந்த இடத்துல, நீங்க வெளியில ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல, இங்கிருந்து பஸ்ஸு வந்து இல்லாத ஒரு இடத்துல, பேருந்து இருக்க, அதாவது காரும் பைக் இருக்கிறவங்க மட்டும் அங்கே போய் ஒவ்வொரு ஆண்டும் அந்த நினைவு கூட்டத்திலே இரங்கல் இதில் நிகழ்விலே கலந்து கொள்ள எப்படி அவர்களால் முடியும்? அப்போ கூட்டம் திரண்டு விடக்கூடாது என்பதை, கிளர்ச்சி ஏற்பட்டுக் கொள்ளக்கூடாது என்பதை சமூக நீதி பேசக்கூடிய திமுக அரசு தெளிவாக இருக்கிறது. எப்படி இங்கு மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய குடிசை மக்களை சென்னை நகரை விட்டு பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி போன்ற பகுதிகளில் குடியமர்த்துகிறீர்களோ, அதே போல ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள், மக்களுக்காக போராடுகின்ற தலைவர்களுடைய நினைவிடம் இந்த சென்னைக்கு உள்ளே இருக்கக்கூடாது என்பதிலே தெளிவாக இந்த அரசு இருக்கிறது. இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் விசிகா கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் அதனுடைய தலைவர்கள், இரண்டு தலைவர்களும் இந்த விஷயத்திலே திமுகவுக்கு அழுத்தம், இன்னும் அழுத்தமாக கொடுத்திருக்க வேண்டும். வெறும் கோரிக்கை மட்டும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று குற்றம் சாட்டிவிட்டு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மட்டும் கடந்து செஞ்சிருக்க போயிருக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரை மக்களோடு மக்களாக அங்கே களத்தில் நின்று போராடி இருக்க வேண்டும். அந்த குடும்பத்தினுடைய கோரிக்கை, அந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தொண்டர்களுடைய கோரிக்கையை அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த பெரம்பூர் பகுதியிலே அடக்கம் செய்யப்பட்டுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவரும் நிச்சயமாக அதை செய்திருக்கிறார்.
போராடி இருக்கணுங்கிறீங்க? எவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றி.